Good morning friends. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஊட்டியில் தாங்க இருக்கோம். இன்றைக்கும் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோன்னா கெயின் ஹில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. இங்கே அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே உள்ளே போகலாங்க, போயிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு.
கெயின் ஹில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற வழி இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மேலே பாருங்கள் போட்டிருக்கு Cairn Hill eco awareness centre. இந்த கெயின் ஹில் ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊட்டியிலேருந்து அவலாஞ்சி போகிற ரோட்டில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம வந்தோம்லங்க, அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் சுமார் உள்ளே வரணுங்க. இந்த அடர்ந்த காட்டு வழியாக எதுவுமே இல்லை, ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மரங்கள் தான், காடு தான், அடர்ந்த காடுங்க. பாருங்கள், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரோடும் பார்த்தீங்கன்னா மண் ரோடு தான், ரோடு சின்ன ரோடு தான். இந்த கெயின் ஹில் சுற்றுப்புறச் சூழல் விழிப்புணர்வு மையத்துக்கு உள்ளே வந்துட்டேங்க. டிக்கெட் வாங்கிட்டு தாங்க வரணும். ஒரு ஆளுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ், முப்பது ரூபா டிக்கெட். இங்கே பார்த்தீங்கன்னா என்சிசி கேம்ப் ஏதோ நடக்குது போல இருக்குங்க. நிறையா பேர் வந்திருக்காங்க. இங்கே பார்க்க வேண்டிய இடங்கள் ரெண்டு. ஹேங்கிங் பிரிட்ஜு இந்த பக்கம் போகணும் ரைட் சைடில், ஸ்ட்ரைட்டாக போனால் வாட்ச் டவர், வியூ பாயிண்ட்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அப்படியே போகிறோங்க. பாருங்கள், யாருமே இல்லை, க்ரௌடே இல்லை. இந்த ஊட்டியில் சிட்டி லைஃபு, க்ரௌடு இதெல்லாம் பார்த்து ரொம்ப போர் அடித்தவங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப அமைதியான இடம். அமைதியான சூழலில் அப்படியே காட்டுக்குள்ளே அப்படியே நடந்து போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டால் தாங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. பார்த்திங்களா, எல்லாம் பைன் ட்ரீஸ் தாங்க வரிசையாக ஏகப்பட்டது இருக்குது பைன் ட்ரீஸ். பாருங்கள், தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் ஹேங்கிங் பிரிட்ஜு. அப்படியே போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். இந்த பைன் ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் பாருங்கள் இந்த ஹேங்கிங் பிரிட்ஜு. ஒரு சின்ன ஹேங்கிங் பிரிட்ஜு தாங்க, ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. அப்படியே முன்னாடி போய் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ஃப்ரண்ட்லேருந்து அப்படியே போகிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் மேலே அப்படியே போகலாங்க. ஒருத்தர் தான் போக முடியும் போல இருக்குது, எதிரில் யாராச்சும் வந்தால் வர முடியாது. அங்கே அந்த கார்னரில் நின்றுக்க வேண்டியது தான். அகலம் கம்மியாக தான் இருக்குங்க. ஹைட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்லாம் கிடையாதுங்க. அந்த மரத்துலேயே அப்படியே ஃபிட் பண்ணிட்டாங்க இந்த இடத்துல. அப்படியே டேர்ன் பண்ணி இந்த சைடு வரணும். இதுவும் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஹைட்டாக போகுது மேலே. பாருங்கள், இங்கே தான் ஆளுங்களே இருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் யாருமே உள்ளே வந்து பார்க்கலங்க. அப்படியே இங்கேருந்து பாருங்கள். இந்த சின்ன பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா பலகை தாங்க. பலகையை ஃபுல்லாக அடித்து அதுக்கு மேலே ஒரு சின்ன சின்ன ரீப்பர் கட்டைங்களை அடிச்சிருக்காங்க, நடந்து கால் ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு. பாருங்கள், சின்ன பையன் கூட நடந்து போகிற அப்படியே. ஆனால் கொஞ்சம் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ஆடுதுங்க, டேமேஜாகவும் இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும், ஸ்லோவாக தான் நடக்கணும். எல்லாம் மரத்துலேயே ஃபிட் பண்ணியிருக்கு பாருங்கள் இந்த பிரிட்ஜு. சுற்றி தான் வரணும் நம்ம. பாருங்கள், மேல் சைடும் அந்த இது எல்லாமே மரத்தில் தான் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நடந்துகிட்ருக்கோங்க இந்த ஹேங்கிங் பிரிட்ஜில். நல்லா இருக்குங்க இடம். பிரிட்ஜ் அப்படியே ஆடுது. ஸ்லோவாக தான் நடக்கணும்.
இந்த இடத்துல பார்த்தீங்களா பைன் ட்ரீஸ், எவ்வளோ பைன் ட்ரீஸுங்க. அதுவும் நல்ல ஹைட்டு. மேலே எப்படி மரங்கள் எல்லாம் நெருக்கமாக சூழ்ந்துருக்கு பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா இதோட நிழல் தாங்க இருக்குது, சூரிய வெளிச்சமே இல்லை. இந்த கெயிர்ன் ஹில் ஃபாரஸ்ட் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு டைமிங்லாம் கிடையாதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஓப்பன். ஆனால் நைட் டைமில் யாரும் வரமாட்டாங்க அதிகமாக. இங்கே வந்து தங்குறதுக்கு கூட காட்டேஜஸ் இருக்குங்க. வந்து தங்கினா நல்லாயிருக்கும். இங்கே இருக்க காட்டேஜஸில் தங்குறதுக்கு ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. நாங்கள் நைட்டில் வந்து தங்கி இருந்து பார்த்தா நிறையா மிருகங்களை பார்க்கலாம். குறிப்பாக காட்டெருமை, சிறுத்தை, இந்த மாதிரி மிருகங்கள்லாம் பார்க்கலான்னு சொன்னாங்க இங்கே இருக்கவங்க. சரிங்க, இந்த பிரிட்ஜிலேருந்து அப்படியே கீழே போகலாங்க. இந்த இடத்துல இன்னொன்று கூட பண்ணியிருந்தால் நல்லா இருக்குங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை. நிறையா இடத்துல இருக்குது. இந்த வுட் ஹவுஸ் மாதிரி உடன் ஹவுஸு அப்படியே மேலே கட்டியிருப்பாங்க. அந்த மரத்து மேலே ஏணி வச்சு மேலே ஏறி அப்படியே ஸ்டே பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். இங்கே இங்கே பார்த்தீங்களா மரத்தோட வேர்லாம் அப்படியே மேலே ஃபுல்லாக வந்திருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாட்ச் டவர் இருக்கிற இடத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போகணுங்க. இந்த காட்டு வழியாக தான் போகணும். ரொம்ப அமைதியாக இருக்குங்க இடம். பறவைகள் சத்தமும் வண்டுகள் சத்தம் தான் கேட்குது, கம்மியாக தான் கேட்குது. அதுவும் இப்போது மார்னிங் ஹவர்ஸ் தானே. இதே ஈவினிங் டைமாக இருந்தால் ஃபுல் சவுண்டு கேட்குங்க, அந்த பறவைகள் சத்தமும் வண்டுகள் சத்தமும். இந்த கெயின் ஹில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து வர்றதே ஒரு த்ரில்லிங்கான அனுபவம் தாங்க. நமக்கு லக்கு இருந்தால் பகல் நேரத்துலேயே மிருகங்கள் பார்க்கலாம் நாங்கள். ஆனால் நம்ம இது வரைக்கும் எதுவும் பார்க்கல. தூரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆளுங்க தான் நடந்து வந்துட்டுருக்காங்க. இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் வசதியும் இருக்குங்க. அதனால தான் நம்ம ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது என்சிசி ஆளுங்கள்லாம் நிறையா இருந்திருந்தாங்களே, அவங்களாம் ட்ரெக்கிங் போகிறதுக்கு தான் வந்திருக்காங்க போல இருக்குது. ஆனால் இங்கே ட்ரெக்கிங் போகிறதுக்கு முந்நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது பண்ணிட்டோன்னா நம்ம வந்து குரூப்பாக போகலாம், அவங்க குரூப்பில் அப்படியே. அந்த டைமில் பார்த்திங்கன்னா மிருகங்கள்லாம் நிறையா பார்க்கலாங்க ட்ரெக்கிங் போகும்போது. இந்த போகிற வழியை பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக நிழலாக தான் இருக்குது இங்கெல்லாம். அதுவும் அடர்ந்த காடு தானே இதெல்லாம், அப்புறம் நிழலாக இருக்கும். கொஞ்சம் இடத்துல பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் கொஞ்சம் தள்ளி வெயிலாக அடிக்குது, மாறி மாறி வருதுங்க. ஒரு வழியாக வந்துட்டாங்க. வாட்ச் டவர் பாருங்கள், இதுதான். அரை கிலோமீட்டரில் வரும்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா எவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வந்துட்டோம் நடந்து. இந்த வாட்ச் டவர் மேலே தாங்க போய் பார்க்குறதுக்கு தாங்க இந்த ஸ்டெப்ஸ் வழியாக போயிட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டெப்ஸ் கம்மியாக தான் இருக்குது ஒவ்வொரு ஃப்ளோருக்கும். ஆனால் ரெண்டு ஃப்ளோர் இருக்கும் போல் இருக்குது. இங்கே நல்லா நிறையா பேர் நின்று பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
இது ஊட்டியோட எந்த சைடுன்னு தெரியலங்க, ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த சைடெலாம் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த ட்ரெக்கிங் போனாலும் நல்லா பார்க்கலான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறையா பேர்ட்ஸ்லாம் கூட வாட்ச் பண்ணலாம். பேர்ட்ஸ் வாட்ச் பண்ணுறதுக்கு நிறையா பேர் வரதா சொன்னாங்க. இங்கே வெளிநாட்டு பறவைகள்லாம் நிறையா பார்க்கலாங்களாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊட்டியில் வந்து வெதர் கண்டிஷன் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வானம்லாம் நல்லா கிளியராக இருக்குது. சன்ஷைனும் நல்லா இருக்குது, அடிக்குது. அதனால தான் நமக்கு வந்து இவ்வளோ கிளியராக தெரியுதுங்க எல்லாம். பாருங்கள், ஜூம் பண்ணி பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதே மேகமூட்டமாக இல்லை ரெய்னி சீசனாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, மழை தூறிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றுமே பார்க்க முடியாதுங்க இங்கெல்லாம். இன்றைக்கி பரவாயில்ல, நல்லா இருக்குது. அதனால் இந்த சைடு பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஷ் பார்த்தீங்களா. கலர் க்ரீன் கலர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக தெரியுதுங்க, light green, dark green. View பாயிண்ட்லேருந்து அப்படியே ஸ்டெப்ஸில் இறங்கி வரேங்க. எல்லாம் பார்த்துட்டு க்ரௌடு சுத்தமாக இல்லைங்க. யாரோ ஒன்று ரெண்டு பேர் அங்கங்கே இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ரௌடே இல்லை இங்கெல்லாம். எல்லா இடத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே ரிட்டன் போயிட்டுருக்காங்க வந்த ரூட்லேயே. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அனிமல்ஸ்லாம் பார்க்க முடியலங்க பெருசாக. ஈவினிங்க்கு மேலே வந்தால் பார்க்க முடியும் போல இருக்குது. ஏன்னா பறவைகள் சத்தம் மட்டும்தான் கேட்டோம், அது கூட பார்க்கல பெருசாக. கேட்டதோட சரி சவுண்டு. அப்படியே என்ட்ரன்ஸ்ட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் ஓரளவுக்கு இருக்கிறாங்க ஆளுங்க. உள்ளெல்லாம் யாருமே இல்லைங்க போகிற இடத்துலலாம். இங்கே கேன்டீன் இது. அப்படியே வெளியே வரோம், கார் பார்க்கிங் வெளியில். சரிங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ நல்லா பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.